Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் ரெண்டு வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி இந்தியாவின் புகழ்பெற்ற ஓவியர் ராஜா ரவிவர்மா மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் காமராஜர் மறைந்தார். அக்டோபர் ரெண்டு இன்று பிறந்த சாதனையாளர் காந்தியடிகள். காந்தியடிகள் குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி பிறந்தார். இவர் சத்தியம், அகிம்சை எனும் இரண்டு கொள்கைகளை கடைபிடித்தார். காந்தியின் அகிம்சை தத்துவம் இன்றைக்கும் பொருந்தும் என்று அறிவித்த ஐநா சபை காந்தி பிறந்த தினத்தை சர்வதேச அகிம்சை தினமாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு உப்புக்கு வரி விதித்தது. ஆனால் இதனை ஏற்க மறுத்த காந்தியடிகள் தன்னுடைய நாட்டில் விளைந்த பொருளுக்கு அந்நியர் வரி விதிப்பதா என்று கருதி சத்தியாகிரக முறையில் இதை எதிர்க்க முடிவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆங்கிலேய அரசுக்கு எதிராக ஆகஸ்ட் புரட்சி என்றழைக்கப்படும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தினை காந்தியடிகள் தொடங்கி வைத்தார். காந்தியின் மன உறுதியையும் அகிம்சை பலத்தையும் கண்ட ஆங்கிலேய அரசு திகைத்தது. இறுதியில் காந்தியின் இடைவிடாத போராட்டத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி மறைந்தார். இன்று பிறந்த சாதனையாளர் லால் பகதூர் சாஸ்திரி. இந்திய குடியரசின் முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல் சராய் என்னும் ஊரில் பிறந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு இரண்டரை ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினொன்றாம் தேதி மறைந்தார். இன்று பிறந்த சாதனையாளர் அக்டோபர் ரெண்டு இன்று பிறந்த சாதனையாளர் டி வி ராமசுப்பையர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி தினமலர் நாளி நாளிதழ் நிறுவனர் டி வி ராமசுப்பையர் பிறந்தார். இவர் தமிழர்களுக்காக ஒரு பத்திரிகை வேண்டும் என்ற உந்துதலுடன் களமிறங்கினார். தினமலர் பத்திரிகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கினார். தேசிய மாமணி பட்டம் உள்ளிட்ட பல கௌரவங்களை பெற்றார். டி வி ராமசுப்பையர் எழுபத்தி ஆறாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.